எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி மதிய லஞ்சுக்கு தான் நம்ம சமைக்க போகிறோம். நம்ம என்ன சமைக்க போகிறோம், என்ன பொரியல், என்ன சாம்பார், என்ன கூட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம சமைக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து பருப்பு வந்து வேக வச்சுக்கிட்டேன் கூட்டுக்கு. chow chow கூட்டுக்கு வந்து நான் கடலைப்பருப்பு ஒரு 50 கிராம், ஒரு 25 கிராம் வந்து பாசிப்பருப்பு ரெண்டும் வந்து சேர்த்து வேக வச்சுக்கிட்டேன்.
என்ன மாமூலாக ஒன்று தான் போடுவேன், கடலை பருப்பு மட்டும்.
கடலைப்பருப்பு மட்டும் போடுவேன், இல்லைன்னா பாசிப்பருப்பு போடுவேன். இப்போ ரெண்டு சேர்த்து போட்டுக்கிறேன்.
ம்.
ஒரே ஒரு காய் தான், 1/4 கிலோ இருக்கும், நல்லா பெருசு அது chow chow. இதை வந்து தோல் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். நம்ம வேக வச்ச பருப்பில் வந்து chow chow கட் பண்ணி அதை வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு வேக வச்சுக்கலாம். கூட்டுக்கு வந்து காய் ஒரு பக்கம் வேகிறதுக்குள்ளே நம்ம வெங்காயம் எல்லாம் வதக்கிக்கலாம். அதுக்கு நான் ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. சீரகம் 1/4 டீஸ்பூன், கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 10 பல்லு பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன், அந்த பூண்டு சேர்த்துக்கலாம். கூட்டுக்கு வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பூண்டு மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு வாசமாக நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு 4 பச்சை மிளகா வந்து கீறி வச்சுக்கிட்டேன், அதை மட்டும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன் அந்த வெங்காயம். இது கூடவே நம்ம பருப்பில் வந்து ஏற்கனவே மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறோம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சின்ன தக்காளி 2 தக்காளி வந்து கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். ஒரு பக்கம் நம்மளது வந்து ஒரு விசில் வந்துடுச்சு காய்.
வந்துருச்சு.
தக்காளி வதங்கிறதுக்குள்ளே அதுவும் இறங்கிடும். கூட்டுக்கு வந்து தக்காளி ரொம்ப மசுன்னு கிடையாது. இந்த மாதிரி தக்காளி வதங்கினா போதும், முழுசு முழுசாக இருந்தால் தான் கூட்டுக்கு வந்து நல்லாயிருக்கும். நம்ம இன்னும் வந்து காய் பருப்பெல்லாம் ஊற்றி கொதிக்க வைப்பெல்லாம் அதுக்குள்ளே அது வந்து கொஞ்சம் நல்லா வெந்துடும். கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, chow chow எல்லாமே வெந்துடுச்சு. இதை வந்து கடாயில் வந்து சேர்த்துக்கலாம். நாம் வந்து காரத்துக்கு வந்து எதுவுமே சேர்க்கலை. பச்சை மிளகா, வர மிளகா தான் காரத்துக்கு. கூட்டுக்கெல்லாம் வந்து மிளகாத்தூள்லாம் போடக்கூடாது. சில பேர் வந்து போட்டுக்கலாம். கடலைப்பருப்புக்கெல்லாம் போடும்போது நானும் மிளகாத்தூள் போடுவேன். பாசி பருப்பெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி கலராக வந்து நமக்கு வந்து கூட்டு தெரியணுன்னா மிளகாத்தூள் சேர்த்தா இந்த மாதிரி கலர் வராது. பச்சை மிளகாவே காரத்துக்கு போதும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் உப்பு போடவே இல்லை, மறந்துட்டேன்.
உப்பு போடல, நீ அப்புறமா போடுவேன் கேட்டால் நான் இருந்தேன் சொல்லலை நான்.
ஆமாம், இப்போ தான் போடணும் எல்லாம் ஊற்றிட்டு. அதான் ஃபஸ்ட்டு வெங்காயத்து கூட போடுவேல, போடல. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
ம்.
இப்போ கூட்டு வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகமும் ஒரு 2 துண்டு மட்டும் தேங்காய், இது மட்டும் நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கூட்டும் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம சீரகம் தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த விழுது வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் சீரகம் விழுது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு இல்லைன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். கம்மி ஸ்டவ் வச்சிங்கன்னா ஒரு 2 நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். பாருங்கள், தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கொதித்து நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுக்கிற கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம்.
ஒரு அருமையான என்ன கூட்டு,
chow chow கூட்டு.
எனக்கு இந்த நூக்கல் சௌ சௌ வந்து மாற்றி மாற்றி சொல்லிவிடுவேன், அதனால தான் என்ன கூட்டு சௌ சௌ கூட்டு.
இது chow chow கூட்டு.
இது காய் வந்து நான் எதுக்கு பெருசாக போட்டேனீங்கன்னா, பொடியாக போடும் போது நம்ம வேக வைக்கும் போது ரொம்ப நைஸாகிடுதுங்களா காய், அதனால தான்.
குழஞ்சிடும் அதுலேயே.
ஆனால் காயை வந்து பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. முழுசாகவும் நம்ம காய் இருக்குது. கூட்டு சாப்பிட்றதுக்கு வந்து சாதத்தோட சாம்பாரோட தொட்டு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இப்போ கூட்டு ரெடி. அடுத்தது வந்து நம்ம nookal sambar வச்சுக்கலாம். இப்போ nookal sambar வந்து வச்சுக்கலாம். எதுக்காக கூட்டு சாம்பார் பொரியல்லாம் செஞ்சுனுக்குன்னு பார்த்தீங்கன்னா, 2-3 நாளாக வந்து கலவை சாப்பாடு நம்ம வீட்டில், தோசை இட்லி அவ்வளோதான். நேற்று வந்து கீரை சாம்பார் வச்சேன். ஆனால் அதுக்கு வந்து கூட்டோ பொரியல் எதுவுமே கிடையாது. கொஞ்சமாக செஞ்ச ஒரே வேலை ஆயிடுச்சு. எனக்கு சாம்பார் வை சாம்பார் வை, காலையில் இந்த சாதம் வச்சுட்டு சாம்பார் வையினார். சரி, சாம்பார் வைக்கிறது கூடவே ஒரு கூட்டு பொரியல் வச்சா நல்லா சூப்பராக திருப்தியாக சாப்பிடுவார் இல்லை அப்படின்றதுனால தான் ஒரு கூட்டு பொரியல் உங்களுக்காக தான் நான் செய்கிறேன். ஒரு 3 டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
நான் செய்கிற பீட்ரூட்டு எனக்கு தேவையானதை நான் எடுத்துக்கிறேன்.
ஆமாம் கரெக்டு, வேக வைக்காமல் பண்ணுவீங்கள.
நீ அதுக்கு மேலே வேர்க்கடலை போட்டு நீ பண்ணிக்கோ.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்பா சந்தோஷம், எனக்கு வேலை மிச்சம்.
ஓகே. ஆமாம்,
கட் பண்ணி மட்டும் கொடுத்துட்றேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன். ஒரு பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நான் பருப்போடு சேர்த்து வேக வச்சுட்டேன், அதனால் பூண்டு வந்து சேர்த்துக்கல. அது கூடவே ஒரு கருவேப்பிலை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கிறேன் அந்த கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். nookal சாம்பாருக்கு வந்து நான் 2 நூக்கல் வந்து இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் சீக்கிரமாக வேகும், சாப்பிட்றதுக்கும் நைஸாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருசு பெருசாக ரவுண்டாக ரொம்ப நான் மெலிசாக கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு தக்காளி வந்து 2 தக்காளி. இந்த பக்கம் பருப்பு வெந்துருச்சு பாருங்கள். பூண்டு சேர்த்து துவரம்பருப்பு ஒரு 100 கிராம் துவரம்பருப்பு வந்து வேக வச்சுக்கிட்டேன். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி கூடவே வந்து காயும் சேர்த்துடலாம். காய் தக்காளி எல்லாம் வதங்கும் போது எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கிடும். அது கூடவே வந்து நான் நூக்கல், தக்காளி வெங்காயம் நூக்கல் எல்லாம் வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு எண்ணெயில் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி காயெல்லாம் வந்து 2 நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் பொடி பார்த்திங்கன்னா நான் வந்து வீட்டிலே வந்து எல்லா மசாலாலாம் சேர்த்து அரைச்ச மிளகாத்தூள். சாம்பாருக்கு வந்து நான் இதை தான் சேர்ப்பேன். 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பருப்பில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன், இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து காய் வேக வச்சுக்கலாம். மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா காய் வேகிறதுக்கு மட்டும்.
காய் வேகிற அளவுக்கு.
ஏன்னா புளி தண்ணி கொஞ்சம் சேர்க்கணும்ல, பருப்பு தண்ணி எல்லாம் சேர்க்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். காய் நல்லா வேகட்டும். பாருங்கள், நூக்கெல்லாம் காய் வந்து வெந்துருச்சு. கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிட்டால் அந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டவ் வந்து ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டுன்னு அதுக்கப்புறம் வந்து நம்ம பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணி ஊற்றி ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி எடுத்து வச்சுக்கிற பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி பத்தலைன்னா இப்போ வந்து சேர்த்துக்குங்க. பாருங்கள், தேவையான அளவுக்கு வந்து நான் தண்ணி சேர்த்துட்டேன். எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க, கரெக்ட் தானே?
ம்.
கெட்டியாக இருந்தால் சாம்பார் சாப்பிடவே மாட்டாங்க யாருமே. தண்ணியாக இருக்கணும் அவங்களுக்கெல்லாம். ரசம் மாதிரி காய் சாம்பார், தண்ணி சாம்பார், வெறும் பருப்பு சாம்பார்லாம் தண்ணியாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க.
வெறும் பருப்பு சாம்பாரை தண்ணியாக வச்சு டெய்லி வச்சா கூட சாப்பிட்ருவேன்.
சாப்பிடுவார். ஆனால் எங்களுக்கு தான் கஷ்டம். சரி, இது வந்து இப்போது நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் நல்லா கொதிச்சிடுச்சு, காயும் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். சாம்பார் வந்து கரெக்டாக எங்களுக்கு தண்ணியாக இருக்குது.
நமக்கு தனியாக தானே வேணும்.
ஆமாம். இப்போ பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை வந்து மேலே தூவி விட்டுட்டா nookal sambar ரெடி. இப்போ அடுத்தது நம்ம beetroot poriyal பண்ணிக்கலாம்.
beetroot poriyal ரெண்டு விதமாக பண்ண போகிறோம். வேர்க்கடலை இடித்து போட்டு உனக்கு, இடித்து போடாது எனக்கு.
பாருங்கள், நீங்களே ஒரு பொரியல்ல ரெண்டு விதமாக செய்யணுமா. எனக்கு வந்து வெறும் காய் நான் சாப்பிட்ருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வேர்க்கடலை போட்டால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அவருக்கு வந்து வேர்க்கடலை போடாமல் கொஞ்சோண்டு கப்பில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேர்க்கடலை போட்டு செஞ்சுக்கலாம்.
அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது.
ஆமாம். இவர் பண்ணார்னா பீட்ரூட் வந்து பச்சையாகவே எண்ணெயிலேயே வேக வைப்பார். ஆனால் அந்த எண்ணெயிலே வேக வைக்கிறது அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால் ஆமாம், குக்கரில் வந்து வேக வச்சுடுவோம்.
உனக்கு வேக வச்சு பிடிக்கும்.
உப்பு கம்மியாக போட்டு வேக வச்சுட்டு அந்த தண்ணி வந்து நாங்கள் கீழே ஊற்ற மாட்டோம். ஆளுக்கு கொஞ்சம், ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிடுவோம் அதை. அதனால் வந்து அது வேஸ்ட் ஆகாதுன்றதுனால நாங்கள் வந்து வேக வச்சு தான் பொரியல் பண்ணுறது. இப்போ அதுவும் குக்கரில் வந்து ஒரு விசில் வச்சு இறக்கி வச்சுட்டு அதுவும் வந்து விசில் குறைஞ்ச உடனே நம்ம அதை பொரியல் பண்ணிக்கலாம். பாருங்கள், பீட்ரூட் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதுலேயும் பாருங்கள், எனக்கு வந்து குட்டி கிளாஸ், இவருக்கு வந்து பெரிய கிளாஸு. பீட்ரூட்டு தண்ணி
நீ அப்படியே பீட்ரூட் தண்ணி குடிக்க போகிற, ஏற்கனவே உப்பு போட்டுக்குது அதில் கொஞ்சம், அதனால் நீ குடிச்சுப்ப.
குடிப்பேனே. ஆ ஆமாம், இது வந்து நாங்கள் குடிச்சிடுவோம்.
நான் கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டு குடிப்பேன்.
அதனால் வந்து வேஸ்ட் ஆகாது. காய் வந்து வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் வந்து இதுக்கு எண்ணெய் அதிகமாக வேணாம், ஒரே ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கிறேன். சீரகம் கொஞ்சமாக, அது கூடவே அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 4 வரமிளகா, ஒரு 5 பல்லு பூண்டு இடித்தது, இது எல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ கருவேப்பிலை அப்புறம் சேர்த்துக்கலாம். ஏன்னா பருப்பெல்லாம் வந்து நல்லா கலர் மாறி வரணும் நல்லா, அப்போ தான் நல்லாயிருக்கும் பொரியலோடு சேர்த்து சாப்பிடும் போது. பாருங்கள், பருப்பு மிளகாலாம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச காய் வந்து சேர்த்துக்கலாம். இல்லை அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சிட்டிக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கலந்து விட்டுட்டு இப்போ வந்து
இப்போ காய் சேர்த்துக்கோ.
பீட்ரூட் இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கிறோம். இப்போ பொரியலுக்கு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
அது இப்போ வேண்டாம், நல்லா காய் வதங்கும் போதும் அப்போ சேர்க்கணும்.
ஓ, லாஸ்ட்டில் போட்டுக்கலாமா?
இப்போ சேர்த்துட்டுனா அதிகமாகிடும் உப்பு.
ஆ ஆ. ஓஹோ, எப்படி ஆகும் அதிகமாக? இப்போ காய் தண்ணிலாம் இல்லை, கரெக்டாக தான் இருக்கும். காயில் வந்து ஊறணும்ல.
நீ சேரு,
கொஞ்சமாக தான் சேர்க்குறேன், ஏன்னா நம்ம காய் வேக வச்சுட்டோம், அதனால் போதும் தானே.
எனக்கு தெரியாது, சேரு. இந்த முறை நான் சொல்ல மாட்டேன், நீயே உப்பு சேரு.
அப்படியா? இப்போ ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் வந்து அந்த காரம் உப்பு எல்லாம் வந்து காயில் வந்து சேர்ந்து வரும். வதங்கட்டும். பாருங்க, beetroot poriyal வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இவருக்கு நான் எடுத்து வச்சுடுவேன்.
வேர்க்கடலை போடாது. போதும் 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 போதும்.
நானும் என் பையனை வந்து வேர்க்கடலை போட்டால் சாப்பிடுவோம். நாங்கள் வந்து வேர்க்கடலை போட்டு சாப்பிடுவோம். நேற்று எதுக்கும் வேர்க்கடலை போட்டு மீதி கொஞ்சமாக இருந்தது. இந்த பொரியலுக்கு சரியாக போயிடுது.
ம்.
வேர்க்கடலை எப்போயுமே வறுத்து ஸ்டாக் வச்சுக்குவோம். இந்த மாதிரி பொரியல் செய்யும் போது அவங்களுக்கு பிடிக்கலன்னா கொடுத்துட்டு எனக்கு தேவையானதை நான் செஞ்சுக்குவேன். கொஞ்சமாக தான் இருக்குது, நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வந்து வேக வைக்கணும்னு இல்லை, அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா போதும். இந்த சூட்லேயே வந்து வேர்க்கடலை வந்து அந்த காயோடு சேர்ந்து ஒட்டி வந்துடும். ஒரு சூப்பரான வேர்க்கடலை சேர்த்து beetroot poriyal ரெடி. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சமையல் வந்து செஞ்சு முடித்தாச்சு. நான் என்னென்ன சமைச்சேன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் ஒரு வாட்டி சொல்கிறேன் நான். சாதம், nookal sambar, கடலப்பருப்பு பாசிப்பருப்பு சவுச்சவ் சேர்த்த கூட்டு, பீட்ரூட்டு பொரியல். ஒன்று வேர்க்கடலை சேர்க்காம போட்டது, ஒன்று வேர்க்கடலை சேர்த்தது. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து லஞ்சு சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன செஞ்சுருக்கீங்க, என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். மதிய லஞ்சுக்கு வந்து முடிச்சாச்சு, டைமும் ஆயிடுச்சு. போய் சாப்பிட்டு அடுத்த வேலையை நம்ம பார்க்கணும் இல்லையா? இன்னொரு வீடியோ எடுக்கிறதோ இல்லை வீட்டு வேலை அதெல்லாம் பார்க்கணும். நீங்கள் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.